அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நான் வந்து ப்ளவுஸ் வெட்டி வச்சுருக்கிறேன். சீலை வந்து இந்த மாதிரி கலரு. இப்போ லைனிங் வெட்டி வச்சுட்டேன். உள்கழுத்து அவங்களுக்கு 2.5 இன்ச்சு, ஷோல்ட்ரு 3. அதே கீழே உள்கழுத்து மேலே 2.5 வச்சா கீழே 3 வைப்பேன். ஒரு சப்ஸ்கிரைபர் எதுக்கு கீழே அதிகமாக வச்சுருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இப்போ நம்மளுக்கு கழுத்து வந்து இங்கே குறுகலாகவும் இருக்குது, கீழே வரையில் நம்மளுக்கு கொஞ்சம் முதுகு அகலமாக வர்ற மாதிரி கழுத்து ஒருத்தர் போடுவாங்க. அதுக்கு வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ 3 இன்ச்சுக்கு கீழே மார்க் பண்ணி பாக்ஸ் போட்டு வச்சுட்டேன். கழுத்தோட இறக்கம் வந்து 9.5, ஆம்கோல் வந்து 5.5. உள்கழுத்தும் ஷோல்டரும் ரெண்டும் சேர்ந்த அளவு தான் ஆம்கோலுக்கு அதே அளவு தான் வைப்பேன். இங்கேருந்து நான் 1 இன்ச்சு மார்க் பண்ணி நான் 7.75 வந்து அவங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு, ஆம்கோல் ரவுண்டுன்னா ஆம்கோல் ரவுண்டு தான் 7.75. இப்போ கரெக்டாக 1 இன்ச்சு வச்சு வெட்டின முடி கரெக்டாக இருக்குது. இப்போ 1/4 இன்ச்சு அளவில் இந்த அளவில் தான் நம்ம தைச்சிட்டு வருவோம். இடுப்பு சுற்றளவு வந்து அவங்களுக்கு 8.5, இங்கே அரை இன்ச்சு டாட்டுக்கு சேர்த்து 8.5, அது போக 1.75 வந்து சைடில் அல்லையில் நம்ம தையல் கூடுற இடம். இப்போ நம்ம டிசைன் இதை எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ 9.5 இன்ச்சு அப்படிங்கிறதுனால நான் கேன்வாஸு வெட்டி வச்சுருக்கிறேன். டிசைனுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு இந்த கேன்வாஸ் வச்சோம்னா நல்லா நம்மளுக்கு உள்ளே நல்லா ஸ்டிஃபாக இருக்குங்கிறக்கோசரம் சொல்லியிருப்பேன். இப்போ கேன்வாஸு இந்த அளவுக்கு நம்ம இதில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது உள்கழுத்துக்கு நான் கீழே இறக்க 9.5 இன்ச்சு, இங்கே 3, மேலே 2.5 இப்போ அளவு பாக்ஸ் போட்டிருக்கிற மாதிரி. இப்போ கேன்வாஸ் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இறக்கத்துக்கு 9.5 இன்ச்சு, உள்கழுத்து 2.5, இங்கே கீழே போட்டு பாக்ஸ் போட்டுட்டேன். ஆம்கோல் வளைவும் போட்டுட்டேன். இப்போ நாம் எல்லா இடத்துலையுமே இங்கே பாருங்கள், அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி இந்த வளைவுக்கும் அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. இது எதுக்கு அப்படின்னா நம்ம போடுற அந்த வளைவு வந்து நம்ம இந்த வளைவு இப்படி வட்ட வட்டமாக வர்றது இதுக்குள்ளேயே அடங்கிக்கிற மாதிரி, இல்லாட்டி கொஞ்சம் நம்மளுக்கு எச்சு கம்மியாக வர்ற மாதிரி வரும். அதே மாதிரி எல்லா பக்கமுமே அந்த அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு இப்படியே குறிச்சிக்கலாம். இப்போ நாம் இதுலேயே வளைவு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம கரெக்டாக இந்த பாயிண்டில் தான் நம்ம வளைவு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கணும். அந்த நாம் போடுற அந்த வளைவு வந்து இதுக்கு டச் ஆகிற மாதிரி, இந்த வளைவு வந்து இதுக்கு டச் ஆகிற மாதிரி நாம் வளைவு போடுற வளைவு வந்து இப்படி போடுறோங்க, இப்படி போடுற வளைவு. இப்போ நாம் இங்கே கழுத்துலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். இங்கேருந்து ஆரம்பித்தோம்னா இங்கே வந்து இந்த வட்டம் கரெக்டாக வந்து சேராது நம்மளுக்கு. நாம் இங்கிருந்து வட்டம் போட்டுக்கலாம்.
கரெக்டாக பாருங்கள், இந்த கோட்டில் ஜாயின் கரெக்டாக இப்படியே எல்லா வளைவுகளும் இந்த கோட்டுக்கு கரெக்டாக டச் ஆகிற மாதிரி இப்படி வச்சு போட்டுக்கிறோம். அடுத்த வளைவு, இந்த வளைவு பாருங்கள், கரெக்டாக இந்த கோட்டுக்கு டச் ஆகிற மாதிரி தான். நாம் இந்த அளவு ஃபஸ்ட்டு குறிச்சிக்கல அப்படின்னா நாம் இந்த டேப்பு இது வைக்கிறத இப்படி கொஞ்சம் எச்சு கம்மியாக இப்படி வைக்கிற மாதிரி வைப்போம், கொஞ்சம் உள்ள தள்ளி வைக்கிற மாதிரி வச்சுக்குவோம். இது இப்படி அளவு குறிச்சிக்கிறதுனால கரெக்டாக இதுக்கு டச் ஆகிற மாதிரி இப்படி நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். நாம் எந்த ஒரு சின்ன மூடி மாதிரியும் போட்டுக்கலாம், ஒரு சீட்டில் கட் பண்ணி இப்படி வளைவாகவும் வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த இடம் நம்மளுக்கு இது தையலுக்கு இப்படி போய் வரும், அதனால் நம்மளுக்கு இப்படி கொஞ்சம் இருந்தால் போதும். இப்போ இப்படி வந்துட்டால் பிரச்சனை இல்லை. இதே நாம் இங்கிருந்து ஆரம்பித்து வட்டம் போட்டு வந்திருந்தோம்னா இங்கே வந்து ஒரு காவாசி பாதியில் வரும். அதையும் நம்ம கழுத்து திருப்பி பார்க்கையில அது கொஞ்சம் பாதியாக இருக்கிற மாதிரி, பாதியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு காவாசி அளவில் வந்துட்டால் குட்டி வட்டம் மாட்டம் இந்த இடம் வந்துடும். அதனால் இங்கிருந்து எப்போவுமே ஆரம்பிச்சிட்டோம்னா சௌகரியமாக இருக்குது. இப்போ இதை நாம் அப்படியே எல்லாம் வெட்டிக்கலாம். இந்த வளைவுகளை கரெக்டாக இந்த கத்திரியில் வெட்டிக்கலாம். நம்மளுக்கு இந்த அளவு போதும். இப்போ மெதுவாக தான் கத்திரி அப்படியே திருப்பிக்கணும்.
கரெக்டாக ரெண்டு சைடு கொஞ்சம் கூட அசையாத அப்படியே வெட்டிக்கலாம். நகுந்துடக்கூடாது. கத்திரி வச்சு நாம் வெட்டக்கூடாது. கத்திரி மட்டும் அப்படியே அந்த வளைவுக்கு திருப்புறோம். அவ்வளோதாங்க, வெட்டியாச்சு. இனி நான் இதை வந்து பாருங்கள், இந்த லைனிங் கிளாத்தை வச்சுருக்கிறேன். வச்சு இதில் ஒரு தேய் தேய்ச்சிட்டு வந்து உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இப்படி வச்சு நாம் தேய்ச்சிட்டோம்னா நம்மளுக்கு தைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. இப்போ இதை தேய்ச்சிட்டு எப்படின்னு வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நாம் இப்படி வச்சு நல்லா ஹீட் பண்ண கடைசியில் இப்படி வச்சு தேய்ச்சோம்னா நீட்டாக அது அப்படியே நின்றுக்கும். நல்லா ஹீட் ஆகலைன்னா கேன்வாஸு நம்மளுக்கு தூக்கி தூக்கி வந்துகிட்டே இருக்குது. அயன் பாக்ஸ் ஹீட்டாக இருந்தால் மட்டும்தான் லைனிங்க்கு இது நல்லா ஒட்டுது. இப்போ நாம் துணி தைக்கியில் இந்த ஓரம்லாம் மடிச்சுட்டு நாம் பாட்டுக்கு நீ டிசைன் வைக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போது கேன்வாஸோட ஓரங்களெல்லாம் அப்படியே மடிச்சுக்கலாம். ஓர ஏகமாக அப்படியே கவர் பண்ணுற மாதிரி மடிச்சு அடிச்சுக்கலாம் அப்படியே. அவ்வளோதாங்க. நீ அந்த எக்ஸ்ட்ரா பீஸை வெட்டிட்டு நாம் மெயின் கிளாத்தில் வச்சு இதை அடிச்சுக்கலாம். மெயின் கிளாத்தில் சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கணும், பெரிய தையல் சென்டரில் போட்டுக்கலாம். இப்போது நல்ல பக்கத்து மேலே நம்ம வச்சுருக்கிற அந்த கேன்வாஸை வச்சு அடிச்சுக்கலாம். சென்டரில் கரெக்டாக அந்த கோடு போட்ட பக்கம், அர்க்காத்து போட்ட பக்கம் அப்படியே ஏகமாக ஒரு தையல் ஓட்டிக்கலாம், பெரிய தையல். ஏன்னா இந்த தையல் நாம் பிரித்து தான் ஓடணும். நம்மளுக்கு கழுத்து பகுதி நகர்ந்து வராது இருக்கிறக்கோசரம் இப்படி சென்டரில் ஒரு தையல் ஓட்டிக்கலாம்.
இனி நாம் அந்த வளைவுகளில் அப்படியே மெதுவாக அந்த கேன்வாஸ் ஓரத்துலேயே அடிச்சிட்டு வரணும். அந்த வளைவு வளைவாக இருக்கிற பகுதியில் மெதுவாக நிறுத்தி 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 மெதுவாக தான் ஓட்டணும். கரெக்டாக அந்த கார்னர் பகுதி வந்தால் ஊசி நிறுத்திட்டு மறுபடியும் திருப்பிக்கணும் துணியை. நான் கொஞ்சம் வீடியோ ஸ்பீடாக வச்சுருக்கிறதுனால வேகமாக போகிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து பொறுமையாக நிறுத்தி நிறுத்தி தான் ஓட்டணும். அந்த ஓரத்துலேயே கேன்வாஸோட எட்ஜிலேயே அப்படியே தைச்சிட்டு வரோம். பாருங்க, கடைசி வந்தாச்சு. இனி இந்த கேன்வாஸை உள் பகுதியை போகிற மாதிரி இனி வந்து ஏகம் ஒரு 1/4 இன்ச் அளவு தேவையில்லை, ஒரு பாயிண்ட் அளவு துணி விட்டு அப்படியே வெட்டிக்கலாம். அந்த தையல் நம்ம தைச்சதுக்கு அப்புறம் ஒரு பாயிண்ட் அளவு விட்டு ஏகம் எல்லா வளைவுலையும் அப்படியே வெட்டிக்கணும். இது அப்படியே பொறுமையாக தான் வெட்டணும். கொஞ்சம் ஏமாந்துன்னா கத்திரி விஸ்குன்னு துணியில் இழுத்துரு. நிதானமாக கரெக்டாக 1/4 இன்ச்சு இல்லாத அதுக்கு முன்னாடி ஒரு கோடு, அந்த ஒரு கோடு அளவுக்கு அப்படியே ஏகமும் இப்படியே வெட்டிக்கலாம். பொறுமையாக அப்படியே வெட்டினோம்னா அழகாக நம்மளுக்கு டிசைன் கிடச்சிரு. அவ்வளோதாங்க. இனி அந்த கார்னர் பக்கமெல்லாம் கொஞ்சம் வெட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கு துணி திரும்பி கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கு. அப்படியே ஏக எல்லா பக்கமும் வெட்டி விட்டுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. கத்திரியோட முனை பகுதியில் தான் அழுங்காத அதை வச்சு வெட்டணும். இப்போ அழுங்காத அதை இனி திருப்பிக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா தையல் போட்டோம்லாங்க சென்டரில், அதை பிரித்து எடுத்துகிட்டு இனி அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ஏகமும் விரல் வச்சு வச்சு கரெக்டாக எடுத்து விட்டோம்னா அப்படியே எல்லா இதையுமே அப்படியே விரல விட்டு விட்டு அப்படியே கரெக்டாக எடுத்து விட்டோம்னா துணி இந்தெல்லாம் திரும்பிக்கி கேன்வாஸு நம்மளுக்கு உள்ளே போயிடும். லைனிங் பக்கம் கேன்வாஸ் உள்ளே திரும்பிக்கி இப்போ நல்லா இது பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அந்த ஓரத்துலேயே ஒரு தையல் கரெக்டாக அந்த ஓரத்துலேயே போடணும். ஓரத்துலேயே அடிச்சுக்கலாம். இதுவும் அப்படித்தான் மெதுவாக தான் ஓட்டணும். இல்லாட்டி தையல் நம்மளுக்கு கொஞ்சம் தள்ளி வர்ற மாதிரி வந்துடும். மெதுவாக இப்படியே ஓட்டிக்கலாம். கரெக்டாக அந்த கார்னர் பகுதி வந்தால் ஊசி நிறுத்திக்கணும். ஊசி நிறுத்தி துணியை அப்படியே திருப்பி திருப்பி கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், அதையெல்லாம் ஓர தையல் போட்டு டாட் பிடிச்சி கீழே துணியும் வச்சு அடித்தாச்சு. இப்போ ஒரு இன்ச் அளவு, ஒரு இன்ச்சு ஒரு 1.5 இன்ச்சு வர்ற மாதிரி நாமளும் அப்படியே அந்த கோடை அப்படி போட்டுக்கிறோம். வேணால் டேப் வச்சு அளந்து கூட போட்டுக்கலாம். நான் அப்படியே மார்க் மட்டும் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு 3 இன்ச்சில் துணி பீஸ் வெட்டி வச்சுருக்கிறேன், சீலை பீஸு. இதை வந்து பப்ஸ் மடி மடிச்சுக்கிற மாதிரி மடிச்சுக்கிறோம். ரெண்டாக மடித்து மறுபடியும் அதை ஒரு மடக்கு இப்படி மடிச்சுக்கலாம். இது வந்து டிசைன் செய்கிறதுக்கு லீஃப் மாடலாட்டம். இப்போ அந்த பிசுறுகளை கொஞ்சம் வெட்டி விட்டு போட்டு எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். அந்த தையல் தைச்சதுலேருந்து அப்படியே கொஞ்சம் மடக்கி மடக்கி கொண்டு வரணும், மடி மடியாக அப்படியே அப்படியே சுருக்கி அவ்வளோதாங்க. தையல் நூலை வச்சு ஒரு சுற்றி சுற்றி இழுத்து கட் பண்ணிக்கலாம். நல்லா சுற்றி இழுத்தோம்னா ஒரு லீஃப் மாடலுங்க. அதே மாதிரி தான் இதுவும் அப்படியே மடித்து மடித்து அவ்வளோதாங்க. நூலை வச்சு நல்லா சுற்றி இழுத்து கட் பண்ணிட்டோம்னா இப்போ மாடல் நம்மளுக்கு ரெடி. இப்போ பாருங்கள், நான் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கிறேன் ஏற்கனவே. இதெல்லாம் லீஃப் மாடல். இப்போ அந்த கோட்டில் வச்சு அப்படியே ஏக ஒவ்வொன்றா வச்சு அடிச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கு மேலே நம்ம லேஸ் வச்சு கவர் பண்ணணும். இப்போ முதல்ல ஒவ்வொரு லீஃபாக எடுத்து எடுத்து இப்படி வைக்கலாம். ஊசி நிறுத்தி நிறுத்தி அதுக்கும் பொறுமையாக ஓட்டணும். இப்போ ஒவ்வொரு லீஃபாக வச்சு வச்சு இப்படியே மெதுவாக ஓட்டிகிட்டு வரோம். இந்த லீஃபுகள்லாம் வச்சு அடித்தோம் கடைசியில் கரெக்டாக அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறுகளெல்லாம் வெட்டி விட்டுக்கணும். வெட்டி விட்டு போட்டு தான் நம்ம லேஸ் வச்சு அடிக்கணும். நம்ம லீஃபுகளை வச்சு முடித்தோம் கடைசியில் அந்த பிசுறுகளை கரெக்டாக வெட்டிக்கணும். இல்லாட்டி அந்த லேஸுக்கு மேலே அந்த பிசுறு வெளியே தெரியும்.
இப்போ இந்த சீலை ஒரே கலர் சிகப்பு சீலை, அந்த பார்டர் இருக்கிறதுனால இது வேறு எந்த இதுவும் வச்சு டிசைன் பண்ணுறதுக்கு வேறு கலரில் இது பண்ணல. சீலையிலேயே ஓரத்தில் அந்த 2.5 2.5 இன்ச்சுக்கு 2 துண்டாக வெட்டி அதில் இப்படி லீஃப் மாடல் பண்ணியிருக்கிறேன். அதிகமாக சீலையில் வெட்டல, கரெக்டாக 2.5 இன்ச்சு 2.5 இன்ச்சு 2 பீஸு ஏகமாக அப்படியே வெட்டிட்டேன். வெட்டி இப்போ அதில் எல்லாம் கட் பண்ணது தான் இந்த லீஃப் மாடலுக்கு வந்திருக்குது. இப்போ இது பூரா அப்படியே வச்சு அடிச்சுக்கலாம். வச்சு அடித்து பீடுகளாக கரெக்டாக அந்த லீஃபுக்கும் அந்த கழுத்தோட டிசைன் போட்டோம்லங்க, அங்கேயும் ஒவ்வொரு பீடு வச்சு வச்சு கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு டிசைன் சூப்பராக வந்துடும். இதில் இடையில ஒரு நாட்டும் வச்சுக்கணும். இப்படியே ஏகம் அடிச்சுட்டே வர்றோம். அடிச்சுட்டு எல்லாம் அடித்து முடிச்ச கடைசியில் அந்த பிசிறு வெட்டிக்கணும் சுத்தமாக. அப்போ தான் நம்ம லேஸ் வைக்க முடியும். இப்போ ஒரே கலரில் இருக்கிறதுனால ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இது நம்ம தைச்சி முடிச்சுட்டு பார்த்தோம்னா சூப்பராக இருக்குது டிசைனு. இப்போ பாருங்கள், ஏகம் வச்சாச்சு, பிசுறுகளையும் வெட்டிட்டேன். இனி வந்து நாம் லேஸ் வச்சு அடிச்சுக்கலாம். லேஸ் வச்சு லேஸ் வந்து எக்ஸ்ட்ரா விடுறது எதுக்கு அப்படின்னா, முன்பக்கம் முன்னாடி துணி வருது இல்லைங்க, அது கொஞ்சம் துணி விட்டுட்டேன், அந்த லேஸ் விட்ருக்குறேன். அது நம்ம ஷோல்டரெல்லாம் ஜாயின் பண்ண கடைசியில் அந்த லேஸ் வச்சு அதை அப்படியே அதே லைனுக்கு கவர் பண்ணிக்கலான்னு அது எக்ஸ்ட்ரா விட்ருக்குறேன். இப்போ பிசுறெல்லாம் வெட்டி இருக்கிறதுனால லேஸ் அது மேலே நம்மளுக்கு கரெக்டாக தைக்கிறதுக்கு நீட்டாக வந்துடும். இல்லாட்டி லேஸுக்கு மேலே அந்த பிசுறு தெரியும். அந்த லீஃப் டிசைனெல்லாம் வச்சு முடிச்ச கடைசியில் அந்த பிசுறு நல்லா ஒண்டை வெட்டிக்கணும். முதல்ல ஒரு இது லைனுக்கு போட்டு பொறுமையாக தான் ஓட்டணும். நிறுத்தி நிறுத்தி அப்படியே ஓட்டிக்கலாம். இப்போ இந்த லேஸ் வச்சு அடிச்ச கடைசியில் நான் அந்த நாட் வைக்கிறதெல்லாம் அது நம்ம எப்பவும் போல தான். அதுக்கு ஒரு கொஞ்சமாட்டம் இந்த சீலை கலர்லேயே பார்டரில் வச்சு ஜாயின் பண்ணி அதை நாட்டையும் வச்சு இணைச்சிட்டேன். இது கூட அது வீடியோலாம் உங்களுக்கு இது பண்ணல.
இந்த லையும் அப்படி தான் முன்பக்கம் சைடுக்கு கொஞ்சம் ஒரு காலடி அளவு வரும் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதே மறுபடியும் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண கடைசியில் ரெண்டு பக்கம் முன் பக்கத்துக்கொசரம் ரெண்டு பக்கம் எக்ஸ்ட்ரா லேஸ் விட்ருக்குறேன். இப்போ இன்னொரு தையல் அப்படியே ஏகம் அடிச்சுக்கலாம். இப்போ ஒரே ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா பீட் வச்சு வரையில் நம்மளுக்கு பார்க்குறக்கு நல்லா லுக்காக இருக்குது. அவ்வளோதாங்க, லேஸ் அடித்தாச்சு. இப்போ ஏக பீடு வச்சு நம்ம அந்த நாட் கொடுத்து இது பண்ணையில் டிசைன் நம்மளுக்கு சூப்பராக வந்துடும். இப்போ பீடு அப்படி சென்டரில் பீடு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பீடு வச்சு நாட்டும் வச்சாச்சு. அந்த லீஃப் டிசைனுக்கும் ஒவ்வொரு பீடு வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.